நாம தோற்று போய் விடுவோமா என்கிற பயத்தை விட மற்றவர்கள் வெற்றி பெற்று விடுவார்களோ என்ற பயம்தான் உனக்கு அதிகமாக உள்ளது. அதை தூக்கி எறிந்து விடு, அல்லது களைத்து விடு, களைந்தும் விடு. முடியாது என்று சொல்லி மூலையில் முடங்கி கிடப்பதை காட்டிலும் முடியும் என்று எண்ணி முயற்சி செய்வதில் தப்பே இல்லை. நீ சிலந்தி வலையில் சிக்கி தவிக்கும் சிறு பூச்சியைப் போல் வாழ்க்கை என்னும் வட்டத்திற்குள் வாழ்ந்துவிடக்கூடாது. முடியும் வரை முயற்சி செய். முடியும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்த காரியங்கள் முடியும் வரை. மறுபடியும் சொல்கிறேன் என் செல்லமே, முடியும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் முடியும் வரை. ஆகவே தோல்வி என்பது முடிவும் அல்ல, வெற்றி என்பது எளிதும் அல்ல. முயற்சி ஒன்று இருந்தால் போதும், தோல்வியை இலகுவாக வென்றுவிடலாம் என் செல்லமே. தோல்விங்கிற இருள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் முயற்சி என்னும் மெழுகுவர்த்தியை ஏற்றினால் போதும், வெற்றி என்கிற ஒளி வந்து இருளை நீக்கும். வாழ்க்கை என்றால் செய் அல்ல செத்துமடி அப்படிங்கிறது இல்லை, செய் அல்லது முயற்சி செய் என்பதுதான். ஆகவே இந்த முருகப்பெருமானின் அறிவுரையை கேட்டு உன் வாழ்க்கையை செழுமையாக்கிக் கொள் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும். இப்படியே இருந்து விட மாட்டாய். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், அதுவும் ஒரே நாளில் மாறிவிடாது. உனக்கான புதிய பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. உனக்கான விடியல் உன் அருகில்தான் இருக்கிறது. நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது உன் கடுமையான நேரங்களிலும் என்னை நீ கேள்வி கேட்காதே. என்னிடம் இருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும். உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி இந்த முருகப்பெருமான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பாளி நான் தானே. உனக்கான அனைத்தையும் வந்து உன்னிடம் சேர்ப்பேன். நான் உன்னை விட்டு எங்கும் போகவில்லை. உனக்கு என்ன வேணுமோ கேள், நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். என் மீது சந்தேகம் வேண்டாம். என் அனுமதி இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. அதிசயம் உனக்கு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு என் செல்லமே. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் இருக்கின்றேன். நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்போதும் என் பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். இதோ உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உனக்கான நல்ல விடியலையும் நோக்கி நீ காத்து கொண்டிருக்கின்றாய். அப்படித்தானே? உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறப் போகிறது. பலம் கொண்ட திடமான மனதுடன் எப்போதும் இரு. உன்னை ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் கைவிடவே மாட்டேன். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை.
கைவிடுவதும் இல்லை. எது வந்தபோதும் கலங்க வேண்டாம். சோதனை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு நிச்சயமாக தருவேன். உனக்கு பின் இருப்பது நானே. நீ கண்ட கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகிறது. செழிப்போடு வாழப்போகிறாய், ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நீ நினைக்க முடியாத, சிந்திக்க முடியாத, ஏன் யோசிக்கவே முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகிறேன். அதில் நிச்சயம் நீ மகிழ்ச்சியை பெறுவாய், வாழ்க்கையில் உயர்வாய். மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் வெற்றி என்னும் விதைகளை நட்டுவை. இவை அனைத்தும் உன்னிடத்தில் ஏராளமாக விதைத்து வரும். இது இயற்கையின் விதி. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த முருகப்பெருமான் உனக்கு பின்னாலும் முன்னோடும் வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொண்டு முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே வா. அனைத்தும் சுபமாக சுகமாக முடியும். ஆம் செல்லமே, ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் என்று எதுவுமே இல்லை. நீ இருக்கப் போகும் காலத்தில் விலகியவற்றை எல்லாம் மறந்து விரும்பியவற்றை எல்லாம் நேசித்துச் செல்ல பழகிக்கொள். வாழ்க்கை அன்பாய் அமையும். இன்று நீ முயற்சி செய்யும் எந்த வேலையும் தடைகள் இல்லாமல் நடக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, நினைப்பதை முயற்சி செய்துதான் பாரேன், பின் தெரியும் இந்த முருகப்பெருமான் கூறுவது உண்மைதான் என்று. ஏனென்றால் என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். அனைவருக்கும் நீ விரும்பும்படி வாழத்தான் போகிறாய். நடத்தியதும் நீ, நடத்துவதும் நீ, நடத்தப் போவதும் நீ. இன்று நடப்பவை எல்லாம் அனைத்தும் நன்மையாகத்தான் இருக்கும். ஆம், உன் கர்ம வினைகள் விலகிவிட்டது. ஆம் செல்லமே, உன் வீடு தேடி நீ எதிர்பாராத திருப்பம் எல்லாம் நிச்சயமாக வரப்போகிறது, ஏற்பட போகிறது. இன்று இரவு தூங்கும் முன் இதை 3 முறை சொல். நாளை நீ எதிர்பார்த்த திருப்பம் நிச்சயமாக ஏற்படும். இந்த முருகனை நம்பினால் மட்டும் கேள் என் செல்லமே. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஆம் செல்ல குழந்தையே, இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டாயா? பிறகு பார், நாளை நீ எதிர்பார்த்த திருப்பங்கள் நிச்சயமாக ஏற்படும். ஓம் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.